அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சின்ன அரசியல் விஷயத்தை பற்றி பேச போகிறேன். எனக்கு பெரும்பாலும் இந்த அரசியலில் போய் உள்ள பூந்து அந்த மாதிரி இது பண்ணுறதுலாம் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்தால் கூட இப்போதைக்கு இந்த நான் சொல்ல போகிற விஷயம் அவசியமானது என்று நான் கருதுகிறேன். இப்போ என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து அசைக்க முடியாத சக்தியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்தது. எப்போனா 2016 வரை அதான் நிலவரம். அதன் பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நிலவரம் தலைகீழாக மாறிவிட்டது. ஆட்சி தொடர்ந்தது 2021 வரை. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அரசியல் சித்து விளையாட்டுகளை ஆரம்பித்ததுனால அந்த கட்சி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியை சந்திச்சிட்ருக்குது. தொடர் தோல்விகளால் தொண்டர்கள் மிகவும் துவண்டு போயிருக்கிறார்கள். இந்த நிலையில் இப்போ அந்த ஓபிஎஸ் நீக்கம், அது தினகரன், சசிகலா, திருமதி சசிகலா நீக்கம், அதெல்லாம் வந்து எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் மறுபடியும் விழாவாரியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கிடையில் தொடர் தோல்விகளால் தொண்டர்கள் மிகவும் சோர்ந்து கிடப்பதை அறிந்த மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் இந்த கட்சியை எப்படியாவது அந்த பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். அதை இப்போதைய பொதுச் செயலாளர் பதவி வகிக்கும் திரு எடப்பாடி பழனிசாமியிடமும் தன்னுடன் ஒரு 5 பேர் உட்பட 6 பேர் கொண்ட குழுவாக சென்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதெல்லாம் பழைய விஷயம். ஆனால் வந்து அவர் வந்து அதில் உடன்பாடு இல்லை, அவருக்கு, எடப்பாடி அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. இந்த சூழ்நிலையில் இவர் வந்து பகிரங்கமாக முயற்சி எடுக்கிறார் திரு செங்கோட்டையன். அவர் வெளியேற்றப்படுகிறார். அதன் பிறகு இப்போது திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, திரு டிடிவி தினகரன் தனி கட்சி நடத்துகிறார். இருந்தால் கூட அவர் வந்து நான் வந்து அம்மாவுடைய வளர்ப்பு, அம்மாவுடைய தொண்டன், அம்மாவுடைய கட்சியை மீட்போம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறதுனால அவங்க கூட திரு செங்கோட்டையன் கைகோர்த்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும், ஒற்றுமைப்படுத்த வேண்டும், மறுபடியும் அப்போ தான் மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. தொண்டர்கள் பூராமல் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, நான் வந்து பல மாவட்டங்களில் விசாரிச்சிருக்கிறேன். ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட கூட சில பேர்ட்ட நான் பேசியிருக்கிறேன். அவங்கள நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறையா பேர் அதான் மோரார்லெஸ் கட்சி ஒன்றா இருந்தால் தாங்க நாங்கள் எலெக்ஷனே சந்திக்க முடியும், இல்லைன்னா நாங்கள் வந்து ரொம்ப சிரமம் அப்படிங்கிறத பகிரங்கமாக சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் திரு எடப்பாடி அவர்கள் வந்து இதுவரை அந்த கட்சியை ஒருங்கிணைக்கிற முடிவில் இல்லைங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில் எடப்பாடியினுடைய ஆதரவாளராக இருக்கும் திரு முன்னாள் அமைச்சர் திரு ஓஎஸ் மணியன் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தா, அதாவது பிரிந்து சென்றவர்கள், அவர் சொல்கிறது யாரை சொல்கிறாருன்னா திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ், திரு டிடிவியை விட்டுருங்க, டிடிவியை வந்து அவர் மைண்ட் பண்ணலை, ஏன்னா அவர் தனி கட்சி நடத்துறதுனால. அதனால் வந்து திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ், திரு கே எஸ் செங்கோட்டையன், இவங்க 3 பேரும் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தா அவங்கள கட்சியில் சேர்க்குறத பற்றி நாங்கள் வந்து தலைமையிட்ட பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி திரு ஓஎஸ் மணியன் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா நான் கருதுகிறேன். என்ன காரணம்னா, எதற்காக மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். திருமதி சசிகலாவும் திரு ஓபிஎஸ் அவர்களும் அவங்களா வந்து கட்சியை விட்டு போகலை, அல்லது கட்சியில் இருந்துக்கிட்டு வேறு வேலையில் பார்க்கல, அவங்க வந்து நீக்கப்பட்டார்கள். அதே மாதிரி செங்கோட்டையை வந்து என்ன நினச்சாருன்னா, எல்லோரும் ஒன்று சேர்ந்தா தான் நம்ம கட்சியை வந்து வலுப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும், அப்போ தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும், இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம தோல்வியை தான் சந்திக்கணும், தொண்டர்கள் வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஏன்னா தலைவர்களே நிறையா தலைவர் இப்போ சமீபத்திலே பார்த்தீங்கன்னா மருது அழகுராஜ் போயிட்டார், அப்புறம் இன்னொருத்தர் அது ஏடிஎம்கே விட்டுட்டு டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார். அந்த மாதிரி அன்வர்ராஜா ஏற்கனவே அன்வர்ராஜா போயிட்டார். இப்படி இப்போ எல்லோரும் ரெண்டாம் கட்ட தலைவர்களே நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. அப்போ நமக்கு வந்து இது வெளியில் தெரியுது, வெளியில் தெரியாமல் தொண்டர்கள் நிறையா பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு போகிறாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போயிருக்கிறாங்க, அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சில பேர் போயிருக்கிறாங்க. இப்போ புதுசாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் திரு விஜய் கட்சியுடைய விஜயினுடைய தாவேக்கான்னு நினைக்கிறேன், தவெக கட்சிக்கு நிறைய பேர் போயிருக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. இது பகிரங்கமாக தெரியுது. வந்து கிராமங்களை விசாரிச்சாலே புரியும். சில பேர் வந்து தினகரன் கட்சிக்கு போகிறாங்க, டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் போய் சேர்றாங்க. அப்போ அந்த இயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்கிறது பகிரங்கமாக தெரியுது. கிராமந்தோறும் நீங்கள் எங்கேயாவது ஒரு கிராமத்தில் யாரோ ஒருத்தர் போய் விசாரித்து பாருங்கள். 2016இல் அந்த கிராமத்தில் வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள் எத்தனை பேர் இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க, அல்லது இப்போ போன ஒரு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதை நீங்கள் விசாரித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதிமுக நிலவரம் என்னங்கிறது. அதே மாதிரி இப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கப்பட்ட பிறகு அது திரு எடப்பாடி அவர்கள் பெரிதும் நம்பக்கூடிய கொங்கு மண்டலத்திலேயே மிகப்பெரிய அதிருப்தியை தொண்டர்களிடம் காண முடிகிறது. அவர்களில் பல பேர் திரு செங்கோட்டையன் ஆதரவாளர்களாக மாறி வருவதாகவும் அங்கிருந்து வரும் நம்பகமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படியே போயிட்டு இருந்தால் இந்த இயக்கம் வந்து இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் அவர் மன்னிப்பு கடிதம் கேட்குறாரு திரு ஓஎஸ் மணியன். மன்னிப்பு கடிதம் அவர், நீங்கள் அவங்கள கட்சியை விட்டு நீக்கிருக்கீங்க, அவங்க வந்து மறுபடியும் கட்சியை ஒன்றிணைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க, அவங்க ஏன் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்குது. இதனால் வந்து கட்சியை வலுப்படுத்துறதுக்கு உள்ள ஆக்கப்பூர்வமான வேலைகளை பார்க்குறத விட்டுட்டு வசனம் பேசி லாவணி பாடுறதுனால ஒரு பயனும் இல்லை என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களின் அசைக்க முடியாத கருத்தாக உள்ளது. இன்னும் கூட தொண்டர்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார்கள். அதிமுக எப்படியா ஒன்றிணைஞ்சிரும், நம்ம வந்து இந்த 2026 தேர்தலை வலுவோடு சந்திக்கலாம், ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறையா தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.